நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு கருவூல பென்ஷன் அடையாள அட்டை முக்கிய உத்தரவு என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த கருவூல பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அடையாள அட்டை பெறுவதற்கான அறிவிப்புகள் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய புதிய நடைமுறை மாற்றங்களும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது கருவூலம் மூலம் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு அடையாள அட்டை சார்ந்த முக்கிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கு புகைப்படத்துடன் கூடிய மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை வழங்கும் பணியை உடனடியாக தொடங்க வேண்டுமென மாவட்ட கருவூல அதிகாரிகளுக்கு தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. ஓய்வூதியம் பெறுவோருக்கு மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டத்திற்காக கருவூலம் மற்றும் கணக்குத்துறையின் தரவுத்தளத்தில் இருந்து விவரங்கள் எடுக்கப்பட்டு உரியவர்களுக்கு மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் அடையாள அட்டையில் பயனாளி மற்றும் துணைவர் புகைப்படத்தை இணைக்க வேண்டும் என்று ஓய்வூதியர்கள் சங்கங்கள் சார்பிலும் அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இதையடுத்து புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்கான தகுந்த படிவங்களை ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் தேசிய சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். இதன் பின்பு பயனாளிகள் தங்களுக்கான அடையாள அட்டையை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆண்டுதோறும் வாழ்வுச் சான்றிதழை வழங்குவதற்காக நேர்காணலுக்காக கருவூல அலுவலகத்திற்கு வருவோரிடம் அலுவலர்கள் படிவங்களை வழங்கி பூர்த்தி செய்து பெற வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த படிவங்களின் அடிப்படையில் அடையாள அட்டையில் ஓய்வூதியதாரர்களின் விவரங்கள் திருத்தப்படுவதோடு புகைப்படமும் பதிவேற்றம் செய்யப்படும். இது குறித்த கடிதத்தை அனைத்து மாவட்ட கருவூல அதிகாரிகள், சென்னையில் உள்ள சம்பளம் வழங்கும் அதிகாரி ஆகியோருக்கு தமிழ்நாடு கருவூல மற்றும் கணக்குத்துறை ஆணையர் அனுப்பியுள்ளார் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலமாக ஓய்வூதியதாரர்களுக்கு அடையாள அட்டையில் பார்த்திங்கன்னா துணைவருடன் புகைப்படத்தை அதாவது மருத்துவ காப்பீடு பெறுவதற்காக காப்பீடு அட்டைக்காக வழங்கப்பட்டுள்ள அடையாள அட்டையில் துணைவர் புகைப்படத்தை இணைக்க வேண்டும் என்று கோரிக்கைகள் வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து அதற்கான படிவங்கள் வழங்கப்படுவதாகவும் அந்த படிவங்களை வழங்கி பெற்றுக்கொண்டு அவற்றை பூர்த்தி செய்து கொடுக்கும் பட்சத்தில் அவற்றின் மூலமாக அதற்கான படிவங்கள் தேசிய சுகாதார காப்பீடு திட்டத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். அதன் பின்பு பயனாளிகள் தங்களுக்கான அடையாள அட்டையை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்றும் கூறப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேணும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.